ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். வெண்டைக்காய் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துங்க. மாங்காவும் நம்ம கலந்து போட்டு வைக்க போகிறோம். மாங்காய் சின்ன மாங்காவை ஒரு மாங்காய் எடுத்துங்க. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுக்கங்க. மூணு பச்சை மிளகாய் எடுத்துங்க. ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கங்க. அடுத்தது நூறு கிராம் துவரம் பருப்பை வந்து எடுத்து தனியாக ஊ நம்ம வேக வச்சுக்கணும். வேக வச்சுக்கிட்டோம் நாங்கள், நீங்கள் முன்னாடியே வேக வச்சுருங்க குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே. அடுத்தது புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியில் எடுத்து ஊற வச்சுக்கலாம். குழம்பு வைக்கிறப்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம் சாம்பார் வைப்பதற்காக. ஒரு கரண்டி கடலெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கிடலாம் முதல்ல.
எல்லாத்தையுமே ஆ போட்டு.